அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹ்விற்கே எல்லா புகழும். ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் என்றென்றும் உண்டாவதாக. ஆமீன். காலையில் எந்திரிச்சோடனே ஒரு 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 5 மணிக்கு எந்திரிச்சிங்க அப்படின்னா, எந்திரிச்சு இந்த பிளேஸ்க்கு நீங்கள் வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு பெரிய டைமண்ட், நம்ம வந்து டைமண்டோட இது வந்து நம்ம எல்லாருக்குமே தெரியும், அதோட மதிப்பு வந்து நம்ம எல்லாருக்குமே தெரியும். அப்போ அந்த மாதிரி சொன்னோம் அப்படின்னா நம்ம டெய்லி 5 மணிக்கு எந்திரிப்போமா மாட்டோமா? கண்டிப்பாக எந்திரிப்போம், நம்ம எல்லாருமே எந்திரிப்போம். ஏதாச்சும் ஒரு ட்ரிப்பு போகணும் அப்படின்னா கூட அலாரம் வச்சு 4:30க்கு எந்திரிக்கிற நம்ம இவ்வளோ பெரிய டைமண்ட் கிடைக்கும் போது எந்திரிக்காமல் இருப்போமா? ஆனால் அதை விட சிறந்த ஒன்று, நீங்கள் உலகத்திலேயே நீங்கள் தான் மிகப்பெரிய பணக்காரன். அந்த டைமில் அந்த சுபு ஃபஜ்ர் தொழுகும், அந்த ஃபஜ்ருடைய முன் சுன்னத்து 2 ரக்காத் தொழுகும் போது அதை விட பணக்காரன் நீங்கள் தான் அப்படின்ற ரசூல்லா சொல்லும்போது அந்த வாய்ப்பை நம்ம எப்படி தவற விடுறோம்? இப்போ நம்மளாம் நிறைய பேர் இருப்போம். அதாவது தொழுகையை வந்து பொடுபோக்காக தொழுவோம். சில பேர் வந்து ஃபஜ்ரு இஷாவை மட்டும் விட்டுருவோம், மிச்சம் 3 தொழுகையும் தொழுவோம். சில பேர் வந்து அதுக்கும் மேலே போயிட்டு ஏதாச்சும் ஒரு தொழுகை மட்டும் தொழுவாங்க. சில பேர் அதுவும் கிடையாது. நிஜமாக சொல்கிறேன், எழுதி வச்சுக்கோங்க. நீங்கள் தொழுகையில் எப்போல்லாம் நீங்கள் பொடுபோக்காக இருக்கீங்களோ உங்களோட வாழ்க்கை வந்து ஒரு சீரற்றதாக, ஒரு எப்படியோ பொடுபோக்காக உங்களோட வாழ்க்கை ஆயிரும். உங்களோட தேவைகளாக இருக்கட்டும், உங்கள் சந்தோஷங்களாக இருக்கட்டும், உங்களோட நிம்மதியாக இருக்கட்டும், எதுவுமே உங்களுக்கு வரவே செய்யாது. அப்படி வந்து நீங்கள் அனுபவிச்சுக்கிட்டு இருக்கீங்க அந்த சந்தோஷத்தை அப்படின்னா அல்லாஹ் வந்து உங்களை வந்து அவனுக்கு முன்னாடி நிப்பாட்ட விருப்பம் இல்லை. அதுதான் உண்மை. உண்மையாகவே சொல்கிறேன், அனுபவத்தால் சொல்கிறேன். ஒரு ஃபஜ்ர் காலையில் ஒரு 5 மணிக்கு எந்திரிச்சு வாங்க சொன்னதுக்கு அப்புறமா ஃபஜ்ருடைய முன் சுன்னத்து 2 ரக்காத்தையும் ஃபர்லு 2 ரக்காத்தையும் தொழுதுட்டு அன்றைய நாளில் இந்த திக்கரை ஓதிட்டு நீங்கள் வந்து அந்த நாளை ஸ்டார்ட் பண்ணி பாருங்களேன். நீங்கள் நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு அல்லாஹ் உங்களை எல்லா விஷயத்துலேருந்தும் பாதுகாப்பான், உங்களுக்கு எல்லா நன்மைகளையும் கொடுப்பான். நீங்கள் அல்லாஹோட பாதுகாவலில் இருப்பீங்க. உங்களுக்கு வந்து எந்த விதமான கெட்ட விஷயங்களுமே அந்த நாளில் நடக்கவே நடக்காது. மட்டும் இல்லாமல் நீங்கள் நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு அவன் உங்களுக்கு உதவியையும் உங்களுடைய ரிஸ்கில் வந்து பரக்கத்தையும் கொடுப்பான். இன்றைய காலகட்டத்தில் நம்ம என்ன தெரியுமா பண்ணுறோம்? இப்போ வந்து எதுக்கு வந்து ஆடுகள் வந்து நம்மளுக்கு பரக்கத்து, நாய்கள் வந்து நம்மளுக்கு இது அப்படின்னு சொல்கிறாங்கல்ல. இப்போ ஆடுகளை பார்த்தோம் அப்படின்னா ஒரு மஹ்ரிபான டைம் எல்லாமே ஆடு வந்து இப்போ ஆடு வளர்க்குறவங்களுக்கு தெரியும், உள்ளக்க வந்துடும். வீட்டுக்குள்ளக்க வந்து அந்த மஹ்ரிப் நேரமே சீக்கிரம் வந்து அடைஞ்சிடும். அடைஞ்சு தூங்கிட்டு காலைல சீக்கிரமாகவே ஒரு 5:30 மணி ஒரு 6 மணி அப்படிலாம் வந்து அது திறந்து விட்ருவா. அது எந்திரிச்சிடும், அதோட வெளியில் போயிடும். போயிட்டு திரும்ப மஹ்ரிபுக்கு முந்தைய அந்த வாங்கறதுக்கு முன்னாடி வந்துடும். இதுதான் ஆடுகளோட குணம். ஸோ வந்து இப்படி தான் நம்ம வந்து இருக்கணுமா. அதாவது அந்த சீக்கிரமாக தூங்கிட்டு காலையில் சீக்கிரமாக எந்திரிக்கிற பழக்கத்தை வந்து நம்ம உண்டாக்கிக்கிறணும். அதுதான் நிச்சயமாக நம்மளுக்கு பரக்கத்தையும் சந்தோஷத்தையும் கொண்டு வந்து தருமா. நாய்கள் எப்படி இருக்கும்னா நைட்டெல்லாம் 3, 3:30, 4 மணி வரைக்கும் ஊளையிட்டுட்டு லேட்டாக தூங்கிட்டு காலையில் 11:30 மணி 10:30 மணிக்கு வந்து எந்திரிக்குமா. இப்போ நம்ம எக்ஸாக்டாக பண்ணிக்கிட்டு இருக்க விஷயம் அதுதான், லேட்டாக தூங்கிட்டு லேட்டாக எந்திரிக்கிறோம். நிஜமாவே நான் இப்படி ஒரு ஷெட்யூலில் தான் இருந்தேன், லேட்டாக தூங்கிட்டு லேட்டாக எந்திரிக்கிற ஒரு ஷெட்யூலில். அதுக்கப்புறம் வந்து எனக்கே வந்து புரிய ஆரம்பிச்சிச்சு, இது வந்து ஒரு மாதிரி ஒரு முசீபத்தான ஒரு இந்த இது மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஆஃப்டர் that அதை விட்டு நான் வெளில வரும்போது அல்ஹம்துலில்லா எனக்கு வந்து நான் என்ன கேட்குறேனோ நான் அந்த ஒரு இதில் நான் பார்த்தேன். நான் ஃபஜ்ர் எப்போல்லாம் நான் ஃபஜ்ர் தொழுகிறேனோ அப்போல்லாம் என்னெல்லாம் எனக்கு தீங்கு வருமோ அதெல்லாம் எனக்கு வந்து போகிறத பார்த்தேன். அது மட்டும் இல்லாமல் நான் ஏதாச்சும் ஒன்று எனக்கு வேணும் அப்படிங்கிறத அந்த ஃபஜ்ர் தொழுதுட்டு நான் கேட்டேன் அப்படின்னா அல்லாஹு தாலா அது எனக்கு உடனே கபூல் செஞ்சு கொடுத்தான். அதனால விஷயத்தை நான் உங்களுக்கும் ஷேர் பண்ணுறேன். நிஜமாவே ஃபஜ்ரோட தொழுகைக்கு அவ்வளோ வேல்யூபிள் இருக்குது. நீங்கள் வந்து எந்த இதாக இருந்தாலும் சரி ஃபஜ்ரோட தொழுகையை தொழுதுட்டு அந்த டேயை வந்து ஸ்டார்ட் பண்ணுறவங்களா இருங்க. வெற்றி உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ் ஒவ்வொரு விஷயத்துலேயுமே. ஃபஜ்ர் தொழுதுட்டு எஸ்பெஷலி இந்த ஒரு திக்கர், என்ன திக்கர் அப்படின்னா யா கரீம் யா அல்லாஹ், யா கரீம் யா அல்லாஹ் அப்படிங்கிற இந்த ஒரு திக்கரை 130 தடவை டெய்லி ஓதிக்கிட்டு வாங்க. உங்களுக்கு வந்து இந்த நோய் நொடினால நம்ம அதிகமான நோய், காசு எங்கே வருது எப்படி போகுதுன்னு தெரிய மாட்டேங்குது அப்படின்னு சொல்லுவோம் தெரியுமா. எப்போ பார்த்தாலும் ஹாஸ்பிட்டலுக்கு தான் போகுது அப்படிங்கிற மாதிரி. இப்போ நமக்கு வந்து நம்ம எவ்வளோ சம்பாதிக்கிறோம் அப்படிங்கிறது முக்கியம் கிடையாது. நம்ம 10,000 ரூபா சம்பாதிச்சாலும் அது வந்து பயனுள்ளதாக நமக்கு வந்து செலவாகணும். அது மட்டும் இல்லாமல் அல்ஹம்துலில்லா இதை வச்சு அல்லாஹ் நம்மளை வந்து போதுமாக்கிக்கிற அளவுக்கு அல்லாஹ் நம்மளை வந்து ஆக்கணும். ஸோ அதுக்கு மேலே நம்மளுக்கு செலவு வரக்கூடாது. அதுதான் பரக்கத்துங்கிறது. பரக்கத்துங்கிறது கொஞ்சமாக இருந்தாலும் அதன் மூலமாக நம்மளுக்கு வந்து அபிவிருத்தி ஏற்படும், பரக்கத்தாக இருக்கும். அதுக்குண்டே நம்ம வந்து எல்லாத்தையுமே போதுமாக்கிக்கிறோம். ஸோ அப்படி இருக்கணும். சுபு தொழுது முடிச்சுட்டு 130 தடவை இந்த யா கரீம் யா அல்லாஹ். யா கரீம் அப்படின்னா அல்லாஹுடைய ஒரு இஸ்மு, சங்கை மிக்கவனே. அதாவது அல்லாஹ்வை சொல்லி பெருமைப்படுத்துறதுல ஒரு மிகச்சிறந்த ஒரு சிறப்பான ஒரு வார்த்தை இந்த வார்த்தை. இந்த வார்த்தையை சொல்லி அல்லாஹ்வை அழைக்கும் போது அல்லாஹு தாலா ஏராளமான பரக்கத்தையும் ரிஸ்கையும் அபிவிருத்தியும் நம்மளுக்கு கொடுப்பான். இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக ஃபஜ்ர் தொழுதுட்டு அந்த நாளை ஸ்டார்ட் பண்ணுங்கள் இந்த திக்ரோட. இது யாருக்கெல்லாம் பயனுள்ளது அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அவங்க கூட கண்டிப்பாக ஷேர் பண்ணிக்கோங்க. அல்லாஹ் நம் அனைவருக்கும் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் அப்படிங்கிற உயர்ந்த சொர்க்கத்தை தருவானாக என்று துவா செய்தவளாக விடைபெறுகிறேன். வ ஆஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.